இப்போது நீங்கள் 2 டம்ளர் எடுத்துக்கங்க. ஒரு டம்ளரில் சந்தோஷங்கிற தண்ணியை நிரப்புங்க, இன்னொரு இதில் துயரங்கிற தண்ணியை நிரப்புங்க. இப்போ அந்த 2 தண்ணி டம்ளர்லையும் எந்த டம்ளர் தண்ணியை நீங்கள் குடிக்க விரும்புவீங்க? சந்தோஷங்கிறத குடிக்க விரும்புவீங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷம் எது எதில் இருக்குதோ அதை மட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கிறீங்க, ஒரு இடத்த இலக்கை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க. அப்போ வழியில் பல வகையான துயரங்கள் உங்களை நோக்கி வருது. அப்போ அதிலிருந்து விலகிறதுக்கு என்னென்ன வழிகள்? இப்போ அதுக்கு ஒரு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இப்போ தெருவில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் உங்களை குறைச்சிக்கிட்டு வருது. அந்த நாய்க்கு நீங்கள் எதிர்வினை ஆற்றுனீங்கன்னா அது மேலும் மேலும் ஆக்ரோஷம் அடைஞ்சு உங்களை தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதிலிருந்து தப்பிக்க நீங்கள் ஓரமாக ஒதுங்கி அமைதியாக கடந்து போகணும். அதே மாதிரி ஒரு பன்றி வருது, சாக்கடையில் முக்கி அங்கே தெருவில் மிக விரைவாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஓரமாக ஒதுங்கி நின்று வழி விட்டுறணும். இல்லைன்னா அது மேலே இருக்கிற அந்த சாக்கடைகள் நம்ம மேலே தெரிச்சு விழுந்து நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு துயரங்கள் வரும்பொழுதும் அதுலேருந்து விலகி விலகி போகிறத நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, கடுமையான வெயில் அடிக்குது. அந்த வெயிலில் ஐயோ அப்பா நம்மளோட உடம்புல இருக்கிற உடம்பே நம்ம டீஹைட்ரேஷன் ஆயிரும் போல் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு நிழலான இடத்த நோக்கி போக போகிறீங்க. அந்த நிழலில் கொஞ்ச நேரம் இளைப்பாரி விட்டு போகணும்னு நினைப்பீங்க. அது மாதிரி தான் நீங்கள் சந்தோஷங்கிறது உங்களுடைய ஒரு இளைப்பாறுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்போ அந்த சந்தோஷம் எப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்லேருந்து நீங்கள் பின்வாங்கக்கூடாது. அது ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தரை நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு நமக்கு எப்படி ஒருத்தர் பேசும்போது வலிக்குதோ அது மாதிரி பிறருக்கும் வலிக்குங்கிற எண்ணங்களோடு வாழ்ந்தாலே போதும், உங்களுக்கு சந்தோஷம் உங்களை தேடி வரும். இதுதான் உங்களை வாழ்வியல முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. யாரையும் ஹேட் பண்ணாதீங்க, யாரையும் வலிக்கிற மாதிரி பேசாதீங்க, அவங்களுடைய கஷ்டங்களையும் உணர்ந்து செயல்படுங்க. இல்லைன்னா ஒதுங்கி போயிட்டே இருங்க. இதுதான் வாழ்வியல். நாம் இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்ம கடைபிடிச்சோம்னா நமக்கு சந்தோஷம் கண்டிப்பாக.